ஒரு திரைப்பட உருவாக்கம் என்பது வெறும் காட்சிகளின் தொகுப்பல்ல, அது சிந்தனையின் வெளிச்சம், கதையின் ஆழம் என பல பரிமாணங்களை கொண்டது. ஒவ்வொரு காட்சிகளும் திட்டமிடப்பட்டு ஒரு ஓவியம் போல் திரைப்பட வடிவம் பெறுகிறது. அதற்காக தங்கள் படைப்பாற்றலையும் கடின உழைப்பையும் அர்ப்பணிக்கும் கலைஞர்களை காட்சிப்படுத்தும் நிகழ்ச்சி தான் இது. மக்கள் வணக்கம், இது thiraikku pinnal. இன்றைய thiraikku pinnal நிகழ்ச்சிக்காக திரைப்பட பாடலாசிரியர் திரு V.M ஆறுமுகம் அவர்கள் தான் சந்திக்க வந்திருக்கோம். வாங்க, அவரை சந்திச்சு அவரோட திரைத்துறை அனுபவங்களை பகிர்ந்துக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். ரொம்ப நல்லா இருக்கேன்.
என்னோட முதல் கேள்வியா, இரண்டாயிரத்தி பதிமூணுல தேள்னு ஒரு திரைப்படம் பண்ணியிருக்கீங்க. அதுல விதி விளையாடும் நேரம் இது, ஸ்ருதி சேராத ராகம் இது அப்படின்னு ஒரு இரண்டு வரிகள்ல மொத்த கதை கருத்தையும் அவ்வளோ அருமையா சொல்லிட்டீங்க. அது எப்படி?
அது என்னன்னா வந்து அந்த இயக்குனர் ஆனந்த் சார் வந்து அந்த படத்துக்கு நான் வந்து மக்கள் தொடர்பாளர் பிஆர்ஓ அப்படி தான் போனேன். ஆனால் அவங்களோட பயணிச்சுக்கிட்டே இருக்கும்போது முழு கதையும் வந்து சொன்னாங்க. காரில் போகும்பொழுது வரும்பொழுது அந்த லொக்கேஷன் பார்க்க போகும்பொழுது முழுக்க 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 வந்து நான் வந்து அவங்க கூடவே இருந்தேன். கேட்டு கதையெல்லாம் உள் வாங்கின உடனே நான் அப்பப்போ வந்து இந்த அவங்க பேசுகிற கவுண்டிங் அந்த இது வந்து பண்ணுவேன். ஏன் நீங்களே எழுதக்கூடாதா அப்படின்ட்டு. ஏங்க சின்ன வயசில் பதினோரு வயசில் வந்து பாடல் எழுத ஆரம்பித்தது இன்ன வரைக்கும் நம்ம எழுதிக்கிட்டு தான் இருக்கோம், வாய்ப்பு கொடுங்க நான் எழுதுகிறேன் அப்படின்னு. சரி, இது வந்து ஒரு கிளைமாக்ஸில் வந்து இந்த பாட்டு வரும், படத்தோட மு ஃபுல் கான்செப்ட் வந்து அதுதான், அதை நீங்கள் எழுதுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன சொன்னார். ஏற்கனவே கதையும் வந்து தெரிஞ்சதுனால அந்த தேல்பட புடி சுரேந்தர் சாரும் இவர் இயக்குனர் ஆனந்த் சாரும் ரொம்ப ஊக்கப்படுத்தி இந்த இதை வந்து சொன்னாங்க. சொன்ன அந்த சுச்சுவேஷனை வந்து சொ சொன்னாங்க. உடனே நான் டி ராஜேந்தருடைய ரசிகன், அவருடைய பேட்டர்னில் கொஞ்சம் ட்ரை பண்ணுவோம் அப்படின்ட்டு வீதி விளையாடும் நேரம் இது சுதி சேராத ராகம் இதுன்னு போட்டேன். அதை எழுதி கொடுத்த உடனே அவங்க வந்து வேறு மாற்றவே வேணாம் சார், இதையே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. பாடல் ம முழுக்கவே ரொம்ப நல்லா வந்தது. அப்படி தான் அந்த வாய்ப்பு கிடைச்சதுங்க.
உங்களோட முதல் திரைப்படத்திலே மெல்லிசை, துள்ளல் இசைன்னு எல்லா ஜெனர்லையும் பாட எழுதியிருக்கீங்க. உங்களுக்கு இந்த சுச்சுவேஷன் எனக்கு இலகுவா இருக்கும்னா அது எந்த எந்த மாதிரி சுச்சுவேஷன் சொல்லுவீங்க?
அது மெல்லிசை துள்ளலிசை அப்படின்னு சொல்ல முடியாது, ரெண்டுமே வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதில் அந்த துள்ளலிசை பாடல் வந்து ரொம்ப பிடிக்கும். ஏன்னா எப்போ மகிழ்ச்சிப்படுத்துறது வந்து அதுதான். ஆனால் எப்போவுமே மக்கள்கிட்ட நிலையாக இருக்கிறது வந்து அந்த மெல்லிசை பாடல் தான். என்றைக்கும் நம்ம வந்து பழைய மெல்லிசை பாடல்கள் தானே நம்ம வந்து கேட்டுட்ருக்கோம். பயணத்தின் போதும் சரி, எதுவாக இருந்தாலும் மெல்லிசை பாடல்கள். அது வந்து என்ன அப்படின்னா, படைப்புன்னு வரும்பொழுது வந்து அந்த ஒரு படத்தில் வந்து அஞ்சு சுச்சுவேஷன், அதில் சோகம், துள்ளல், மெல்லிசை எல்லாமே கலந்துருக்கும். எல்லாத்துக்கும் தயார். நம்ம ஒரு டிபார்ட்மெண்டல் ஸ்டோர், அவ்வளோதான். என்ன கேட்குறாங்களோ அதை கொடுக்க போகிறோம், அவ்வளோதான்.
உங்களுக்கு திரைத்துறையில பாடலாசிரியர் ஆகணுங்கிற ஆர்வம் எப்படி வந்தது?
அப்பா, அம்மா அவங்கெல்லாம் வந்து அந்த அம்மா வந்து நாற்று நடும் பொழுதெல்லாம் வந்து இந்த வயல் வெளியில் வந்து குளவை பாட்டு அது இதெல்லாம் பாடுவாங்க. அப்பா அவங்களும் வந்து அந்த பாடல்கள்லாம் பாடக்கூடிய அந்த இது, அதனால் அது கேட்டு கேட்டு ஒரு திருவிழா அப்படிங்கும் பொழுது ஒரு கும்மியடி பாடல் அந்த மாதிரிலாம் பாடுவாங்க. எல்லாம் பாடும்பொழுது அப்போவே அந்த சின்ன வயசுலேருந்தே வந்து இந்த கலை அப்படிங்கிறத வந்து அப்படியே நமக்கு வந்து ஒட்டிக்கிச்சு. நமக்கு வே அதாவது அவங்கவுங்களும் வந்து ஒரு ப்ளஸ் டூ படித்த உடனே நம்ம இந்த இதுக்கு போவோம், அந்த இதுக்கு போவோம் அப்படி இப்படிம்பாங்கல்ல. நம்ம வளரும் பொழுதே வந்து அந்த மாதிரி பழகுன உடனே அந்த ஒரு பதினோரு வயது அந்த மாதிரிலாம் வரும் பொழுது நானே அந்த பாடல் எழுதுறதுக்கு வந்து அந்த ஆற்றல் வந்து வந்துருச்சு. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வந்து எங்கள் பள்ளிக்கூடத்தில் வந்து ஆறாவது படிக்கும் பொழுதெல்லாம் மாணவர் மன்றம் வெள்ளிக்கிழமை நடக்கும். அந்த நடக்கும் பொழுது வந்து ஏதாவது ஒரு தலைப்பு கொடுத்துருவாங்க. இப்போ சிதம்பரனார் அப்படின்னு சொன்னால் எல்லாரும் வந்து பேசுவாங்க. ஆனால் நான் வந்து அவருடைய வரலாறை வந்து பாட்டாகவே எழுதி பழைய பாடலோட மெட்டில் எழுதி அங்கே வந்து பாடுவேன். அப்போது எல்லா ஆசிரியர்களும் ஆசிரியர்களும் வந்து ரொம்ப பாராட்டுவாங்க. எங்கேருந்து எங்கேருந்துடா வந்து இப்படி அப்படின்ட்டு, உன் சுழி ஒன்று வந்து சும்மா விடாது, நீ ஏதாவது பண்ணிட்டு தான் இருப்ப அப்படிம்பாங்க. அதனால் சின்ன சிறு வயதுலேருந்தே வந்தது தான்.
உங்க அம்மா இப்போ நாத்து நடும்போது நான் பாட்டு கேட்ட ஆர்வம் வந்துச்சுன்னு சொன்னீங்க. இப்போ நீங்க திரைத்துறையில போறேன்னு சொல்லும்போது உங்க வீட்ல அம்மா அப்பா எப்படி ரியாக்ட் பண்ணாங்க?
உள்ளூரில் வந்து பேங்க்கில் அந்த லோன்லாம் எடுத்து மாடெல்லாம் அந்த ஆடு மாடு இந்த மாதிரிலாம் வாங்குவாங்க இல்லைங்களா, அதுக்கே வந்து நான் வந்து அப்போவே பாட்டு எழுதி பாடி காமிப்பேன். அந்த பா அப்படிலாம் பாடும் பொழுது வந்து அம்மாலாம் ரொம்ப அரவணைப்பாங்க. பரவாயில்ல பையன் இவ்வளோ தூரம் வந்து இது பண்ணான். ஆனால் அந்த கலையை வந்து ரசித்து அவங்க வந்து சினிமா அப்படின்னு நான் இங்கே சென்னை வரும் பொழுது வந்து அவங்களுக்கு வந்து அவங்க கேள்விப்பட்டிருப்பாங்கல்ல சினிமாவை பற்றி ரொம்ப தவறாக போய் பையன் கெட்டுருவானா என்ன.
கண்டிப்பா. ஆமா.
ஏன்னா நான் வரும்பொழுது வந்து எனக்கு பதினெட்டு வயது, சென்னை வரும்பொழுது எனக்கு பதினெட்டு வயதில்.
ம். கண்டிப்பா.
அப்போது போகிறான் சினிமாவுக்கு. சினிமா அப்படின்னாலே அவங்களுக்கு வந்து ஒரு தீண்டத்தகாத வார்த்தை மாதிரி வந்து அப்போது எண்பத்தி ஒம்பது காலகட்டங்களில் அப்படி தானே வந்து இருக்கும்.
அந்த காலகட்டத்துல கண்டிப்பா.
நீங்கள் முப்பத்தஞ்சு ஆண்டுகள் ஆயிடுச்சு, நான் பதினெட்டு வயதில் வந்தேன் அப்படின்னு சொல்லும் பொழுது அப்போ வந்து எதிர்ப்பு தான்.
ம்.
அவங்க வந்து படித்து ஏதாவது ஒரு வேலைக்கு போகணும் அப்படி தான் நினச்சிட்டு இருந்திருப்பாங்க.
கண்டிப்பா.
நமக்கு வந்து முழுக்க முழுக்க வந்து இந்த கலை, இதை விட்டால் நமக்கு வேறு தொழில் இல்லை அப்படிங்கிறத வந்து நான் நான் முடிவு பண்ணிட்டேன். சுண்டி போடுறோம், பூ விழுந்தாலும் சரி தலை விழுந்தாலும் சரி, ஏ ஏற்றுக்கிற மனப்பக்குவத்தை நான் வந்து உருவாக்கிட்டேன், அவ்வளோதான்.
நீங்க பள்ளிக்கூடத்துல எல்லாம் பாடல் எழுதியிருக்கீங்க, கவிதை நடை எழுதியிருக்கீங்கன்னு சொல்லியிருக்கீங்க. அப்போ உங்க முதல் கவிதை எப்படி இருந்தது, என்னவா இருந்துச்சு?
இல்லை, முதல்ல வந்து கவிதையாக நான் வந்து இல்லை, சுதந்திர போராட்ட தியாகிகள், அந்த வீரர்கள் அவங்கள தான் வந்து பேச சொல்லுவாங்க எங்கள் பள்ளிக்கூடத்தில் நடக்கிற மாணவர் மன்றத்தில். அப்படி இருக்கும்பொழுது இப்போ உதாரணத்துக்கு வந்து சிதம்பரனார் வ உ சி அதை வந்து எழுதணும், பேசணும் அவரை பற்றி அப்படின்னு சொன்னாக்க நான் பே உரைநடையாக பேச மாட்டேன். அப்போவே வந்து ஏற்கனவே வந்த அந்த சமயங்களில் வந்த போக்கிரி ராஜா படம், அந்த படத்துல எல்லாம் வந்த அந்த போக்கிரிக்கு போக்கிரி அந்த பாடல்ல இருந்து செக்கெடுத்த செம்மலுங்க ஜெயிலுக்கு சென்றவருங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அதில் அந்த டியூனுக்கு நான் அப்போவே வந்து அந்த டியூனுக்கு பாட்டு எழுத அப்போவே தயாராகிட்டேன் அப்படி அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அப்போ அப்படி தான் வந்து நான் வந்து எழுதினேன். எல்லாருமே வந்து அந்த பாடலை வந்து ரொம்ப அந்த ஆமாம் மாணவர்கள் க கர கரகோஷம் வந்து போட்டாங்க, கரவொலி. ஆனால் ஆசிரியர்கள் வந்து ரஞ்சிதம் டீச்சர், தங்கராஜ் வாத்தியார், இன்னும் தலைமை ஆசிரியர் பொன்னுசாமி எல்லாருமே வந்து ரொம்ப பாராட்டினாங்க.
இப்போ திரைப்பட பாடல்கள் இருந்து இன்ஸ்பயர் ஆனதுன்னு சொன்னீங்கல்ல, உங்களுக்கு மிகவும் பிடித்த பாடலாசிரியர் யார்?
திரைப்பட பாடல்கள் தோன்றுவதற்கு முன்னாடி இந்த நாட்டுப்புற பாடல்கள்லேருந்து அப்புறம் பரிணாம வளர்ச்சியில் வந்து அந்த நாடக பாடல், அதுக்கப்புறம் வந்து திரைப்பாடல் அப்படின்னு வரும்பொழுது நீங்கள் ஆரம்பத்துலேருந்தே வந்து தஞ்சை ராமையாதாஸ், உடுமலை நாராயணகவி, குமா பாலசுப்ரமணியம், நிறைய அந்த ம மருதகாசி இப்படிலாம் வரும்பொழுது வந்து அந்த கண்ண கவியரசு க கண்ணதாசன் எல்லாருடைய பாடல்களும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு நேரத்தில் வந்து ஒன்று ஒன்று அப்படியே நமக்கு வந்து ஒரு மனதை மனசை பாதிக்கும். அந்த வகையில் வந்து அவன் எங்கள் எனக்கு முன்னாடி வந்த அத்தனை பேரும் எனக்கு முன்னுதாரணமான முன்னோடிகள் தான்.
திரைப்பட பாடல்கள் வந்து ஆரம்ப காலகட்டத்துல வந்து தமிழ் வார்த்தைகள், சுத்தமான தமிழ் வார்த்தைகள்ல இருந்தது. இப்போ கொஞ்சமா ஆங்கிலம் கலந்து மற்ற மொழிகள்லாம் கலந்து இருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அது எப்பவுமே வந்து தவிர்க்க முடியாது. நீங்கள் பழைய பாடல்கள்னு சொல்கிறீங்க, அந்த காலகட்டத்திலே வந்து hello mister zamindar how do you do, okay teacher okay how do you டூன்னு வந்து பாடியிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பக்கத்து வீட்டு பருவ மச்சான் பார்வையால் படம் பிடிச்சேன் அப்படிங்கிற மாதிரி இதில் வந்து தூய இதில் இருக்கும். அது அப்படியே தான் வந்து கண்ணில் காதல் கேமரா கொண்டு வந்தாலே சூப்பரா அப்படின்னு. அது என்ன அப்படின்னா கால காலங்கள் மா அப்படியே வித்தியாசம் மாறும் பொழுது நம்ம காலகட்டத்தில் வந்து இப்போ சந்திரயானுக்கு வந்து ஆம்ஸ்ட்ராங் ஆல்ட்ரின் அதுதான் வந்து நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம். இதையெல்லாம் நமக்கு பாடுபொருளாக வரும் பொழுது நாம் அதை பயன்படுத்தி தான் ஆகணும். மங்கள்யான், சந்திரயான் அப்போ இல்லை, ஆனால் இப்போ வந்து அது இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த நமக்கு பாடுபொருளாக நம்ம பயன்படுத்தணும்னு நினைக்கும் பொழுது அதை பயன்படுத்தி தான் ஆகணும். ஆனால் முழுக்க முழுக்க நீங்கள் வந்து ஆங்கிலத்தையே பயன்படுத்தி அப்படிங்கிறத விட தேவைப்பட்டால் நீங்கள் ம முடிஞ்ச முடிஞ்ச முடிந்தவரை வந்து தமிழையே வந்து எழுதணும் அப்படிங்கிறத நம்மளுடைய ஆசை, ஆவல். ஆனால் இயக்குனர் என்ன விருப்பப்படுறாரோ அவருடைய விருப்பத்தை வந்து நிறைவேற்றுவது நம்ம ஒரு பாடலாசிரியருடைய வேலை. இல்லை நான் அப்படி தான் அது அறிவுமதி அந்த மாதிரி வந்து நிறைய இருக்காங்க. நாங்கள் வந்து மற்ற பிற மொழி கலப்பு இல்லாமல் நாங்கள் வந்து எழுதுவோம் அப்படிங்கிற அந்த அதெல்லாம் வந்து அவங்களுக்கு ஒரு சூளுரை சபதம் ஏற்று வந்து இருக்காங்க. அதெல்லாம் வந்து நம்ம வந்து வணங்கணும். மற்றபடி வந்து இது வணிக ரீதியான ஒரு தொழில் அப்படிங்கும் பொழுது இயக்குனர் அந்த படத்துக்கு தேவையானதை எந்த இயக்குனரும் வந்து தேவையில்லாமல் வந்து அதுக்கு வந்து இங்கிலீஷ் வார்த்தை தான் போடணும் அப்படின்லாம் வந்து கேட்க மாட்டாங்க. அவங்களுடைய எண்ணத்தை பூர்த்தி பண்ணுறது ஒரு பாடலாசிரியர் அவங்களுடைய வேலை அப்படி தான் நினைக்கிறேன்.
ஒரு பொருள் தரக்கூடிய வார்த்தைகள் நிறைய இருக்கும் இல்லையா? இந்த மெட்டுக்கு இந்த வார்த்தைகள் தான் பயன்படுத்தணும்னு எப்படி முடிவு பண்ணுவீங்க?
அது வந்து இயக்குனர் வந்து ஒவ்வொரு படத்துக்கான ஒரு சுச்சுவேஷன் அவர் வந்து முடிவு பண்ணியிருப்பார். இப்போ அஞ்சு ஐந்து பாடல், மூன்று பாடல், நான்கு பாடல் அப்படின்ட்டு அதை வந்து இசையமைப்பாளர்கிட்ட போயிட்டு இந்த சுச்சுவேஷனுக்கு இந்த பாடல் இப்படி ஒரு இது அப்படி அப்படின்ட்டு அவர்கிட்ட டியூனை வந்து கேட்பார். அவர் அந்த மெட்டு போட்டு எங்களுக்கு எங்ககிட்ட வந்து கொடுக்கும் பொழுது அது ஒரே நீங்கள் சொன்ன மாதிரி வந்து ஒரே பொருள் தர்ற அதில் பல அர்த்தம் கொடுக்குற அந்த வார்த்தையில் நெடியில் ஆரம்பிக்கலாமா குறிலில் ஆரம்பிக்கலாமா அப்படின்ட்டு அப்போ நாம் நமக்கு வந்து ஒரு அவர் சொன்ன சுச்சுவேஷனுக்கு வந்து இது இதில் என்ன நம்ம வந்து பயன்படுத்தலாம் வார்த்தையை அப்படிங்கிற அந்த இது வந்து நமக்கு வந்துடும். இப்போது நான் ஒரு கோரக்க சித்தரை பற்றி நான் எழுதினேன், பக்தி பாடல் தான். நாகப்பட்டினம் பக்கம் அவருடைய ஜீவ சமாதி இருக்குது. இது வரைக்கும் வந்து அப்படி ஆரம்பிச்சிருப்பாங்களா அப்படின்னு தெரியல. நான் வந்து ஆரம்பித்தேன், ஏன்னா அவர் போட்ட டியூன் அந்த மாதிரி. யாருக்கு என்ன வரங்கள் வேண்டும் பொய்கை நல்லூருக்கு வாருங்கள் அப்படின்ட்டு. யாருக்கு என்ன அப்படிங்கிறத வந்து முதல்ல ஆரம்பிப்போம்மா. ஆனால் அதில் வந்து எழுதி அது வெளிநாடு வாழ் அந்த அவங்களுடைய அந்த பக்த கொடிகள்லாம் நிறைய ஃபோன் பண்ணி சார் அருமையாக இருந்துச்சு, யாருக்கு என்ன வரங்கள் வேண்டும், பொய்கை நல்லூருக்கு வாருங்கள். அப்போ அந்த சூழ்நிலைக்கு நமக்கு வந்து அது என்ன அப்படின்னா வந்து படத்துக்கு கூட வந்து நாம் பாடல் எழுதிடலாம். இந்த பக்தி பாடல் எழுதுறது வந்து ரொம்ப ரொம்ப சவாலானது. ஏன்னா நபிகள் நாயகை பற்றி எழுதணும் அப்படின்னா அதை பற்றி தெரிஞ்சிருக்கணும், அவருடைய மகிமைகளை வந்து என்ன அற்புதங்களை என்ன அப்படின்ட்டு. அதே மாதிரி இயேசு பிரானை வந்து நம்ம வந்து எழுதணும் அப்படின்னாக்க அவருடைய எல்லாத்தையும் தெரிஞ்சு தான் நாம் வந்து எழுத முடியும். இப்போ ஒவ்வொரு இப்போ முருகனை பற்றி நான் வந்து நிறைய எழுதியிருக்கேன். ஏன்னா அதை தெரிஞ்சது நான் தெரிஞ்சதை வச்சு தான் வந்து அந்த பக் படத்துக்கு எழுதுறதை விட பக்திக்கு பாடல் எழுதுறது ரொம்ப சவாலான ஒன்று. அதனால் இது அந்த ந குறியில் எடுக்கிறது, நெடியில் ஆரம்பிக்கிறது இது வந்து பாடலாசிரியர் தீர்மானிக்கலாம். ஆனால் அது முதல்ல வந்து படத்தோட இயக்குனரும் இசையமைப்பாளரும் வந்து அவங்க இவர் சொல்கிற சுச்சுவேஷன், அவர் போடுற டியூனு, அதுக்கு பாடலாசிரியர் வந்து எந்த வார்த்தையை பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத வந்து அவர் தீர்மானிப்பார். அப்படி தான் இன்ன வரைக்கும் நடந்துகிட்ருக்கு.
திரைப்படத்துல முதல் திரைப்பட வாய்ப்புங்கிறது உங்களுக்கு எப்படி கிடைச்சது? அந்த அனுபவம் பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
அதாவது திண்ணைப்புறத்துலேருந்து சென்னைப்புறம் வந்ததே வந்து திரைப்படத்துறைக்கு தான் அப்படிங்கிறத வந்து முடிவாயிருச்சு. இதில் நிறைய இன்னைக்கு உள்ள இந்த காலகட்டம் மாதிரி அன்னைக்கு இல்லை. பெரிய இரும்பு கதவு தான் அது. அன்னைக்கெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் எண்பத்தி ஒம்பது தொண்ணூறுகளில் வந்து ஏவிஎம் ஸ்டுடியோவில் வந்து உள்ளே நுழைய முடியாது. அன்றைக்கி உதவி இயக்குனராக நான் வந்து போய் சேரணும் அப்படின்னா ஒரு ஆஃபீஸ் பாயை பார்க்குறதுக்கு ஆறு மாதம் ஆகும். ஏன்னா பாலச்சந்திரா ஆஃபீஸில், பாரதி ராஜா ஆஃபீஸில் இருக்கிற ஆஃபீஸ் பாய் அன்னைக்கு வந்து மிகப்பெரிய ஒரு இதில் தான் இருப்பாங்க இருப்பாங்க. அப்போ இதையெல்லாம் மீறி நம்மெல்லாம் வந்து எப்படி அப்படின்னு வந்து அப்படியே போயிட்டுருக்கும் பொழுது வந்து ஒரு பிஆர்ஓ, நமக்கு எழுத்தாற்றல் இருக்குது அப்படிங்கிறதுனால அவ என்னுடைய குருநாதர் பிஆர்ஓ ஜான்சன் சார் அவர்கிட்ட வந்து முதன் முதலாக வந்து உதவியாளராக வந்து சேர்ந்தேன். அதுக்கு அந்த சமயங்கள்லேயே வந்து நான் நிறைய மொழிமாற்று படங்களுக்கு வந்து பாடல்கள் எழுதியிருந்தேன், டப்பிங் டப்பிங் படங்களுக்கு. அது எப்படி அப்படின்னா அன்னைக்கு வந்து ஒரு இசையமைப்பாளர் நா நாகேஷ் அவர்கிட்ட வந்து நான் உதவியாளராக இருந்தேன். அந்த இதில் வந்து நிறைய மொழிமாற்று படங்களுக்கு வந்து பாடல் எழுதுகிற வாய்ப்பு கிடைச்சிது. அப்புறம் தொண்ணூற்றி அஞ்சில் வந்து திருமணமான உடனே சர்வவேல் அப்படிங்கிற ஒன்று இருக்கு இல்லைங்களா, அப்போ வந்து பிஆர்ஓ ஜான்சன் சார்கிட்ட வந்து உதவியாளராக வந்து சேர்ந்தேன். உனக்காக எல்லாம் உனக்காக சுந்தர்சி படம், அதுதான் வந்து பிஆர்ஓ அதில் வந்து முதல் ப படம். அவரை விட்டு நிற்கும் பொழுது வந்து நிற்கும் பொழுது அப்படின்னா ஏஆர் ஏஆர் முருகதாஸ் இயக்குன முதல் படம் தீனா. அது வரைக்கும் வந்து நான் ஜான்சன் சார்கிட்ட வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு நூற்றம்பது இரநூறு படங்களுக்கு அவர்கிட்ட உதவியாளராக வந்து வேலை பார்த்துட்டு தனியாக வந்து நான் இப்போ வந்து பி பிஆர்ஓவாக ஒரு நூறு படங்களுக்கு பக்கம் வந்து பிஆர்ஓ பண்ணிட்டேன். இந்த பாட்டு பணிகளோட வந்து அந்த அந்த இதுவும் பணியும் வந்து போயிடும். ஏன்னா இதுவும் எழுத்து பணி தான், அதுவும் எழுத்து பணி தான். அதனால் வந்து அந்த முதல் வாய்ப்பு அப்படிங்கிறது வந்து வேடப்பன் அந்த படம் ஆனைவாரி ஸ்ரீதர் இயக்குன படம். அதில் தான் வந்து முதன் முதலாக எனக்கு வந்து பிஆர்ஓ அப்படிங்கிற வாய்ப்பை வந்து அவர் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் வந்து கைபேசி எண் nine six double seven zero two double seven eight three. நமக்கு அந்த மெமரி வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் எதையுமே வந்து மறக்காமல் இருப்பேன்.
மறக்கிறது.
இது வந்து இந்த பிஆர்ஓ பணி அப்படின்னு வந்து மக்கள் தொடர்பாளர், பத்திரிகை தொடர்பாளர் அந்த பணி போயிட்டுருக்கும் பொழுது வந்து பாடல் எழுதுறது வந்து நான் முதல்ல சொன்னேன் இல்லைங்களா, அந்த தேல் படத்தில் வந்து அது அதுக்கு முதல்ல இந்த பக்தி பாடல்கள் நான் நம்ம எழுதிக்கிட்டே இருந்தாலும் படத்துக்குன்னு வந்து நேரடியாக வந்து இயக்குனர் பி ஆனந்த் இயக்குன அந்த தேல் படத்தில் தான் முதல் வாய்ப்பு, பாடல் எழுதுகிற வாய்ப்பு கிடச்சிது.
ம். கண்டிப்பா. ஆ. உங்களுக்கு மறக்க முடியாத பாராட்டு அல்லது விமர்சனம்னு ஏதாவது இருக்கும்ல, அது என்ன?
இன்ன வரைக்கும் நிறைய பாராட்டியிருக்காங்க. இன்னைக்கு காலையில் கமலா திரையரங்கத்தில் வந்து ஒரு பாடல் வெளியீட்டு விழா. அப்போ வந்து தினத்தந்தியுடைய முன்னாள் நிருபர், குடும்ப மலர் பத்திரிகையோட நிருபர், அவர் வந்து சொன்னார், ஆறுமுகம் சார் பேசினார் அப்படின்னா அதில் வந்து ஒரு அர்த்தம் இருக்கும் அப்படின்னா. என்ன அப்படின்னா, ஒரு எம்பி அப்படின்னா எக்ஸ் எம்பின்னு சொன்னோம்னாக்கா முன்னாள் அப்படின்னு தோணும். ஒரு எம்எல்ஏ அப்படின்னா எக்ஸ் எம்எல்ஏன்னு சொல்லுவாங்க. ஆனால் ப்ரெஸ்ஸில் வேலை பார்க்குறவனை மட்டும்தான் வந்து அவன் ஓய்வு பெற்றால் கூட நீங்கள் எக்ஸ்ன்னு போட்டிங்க அப்படின்னா அது எக்ஸ்பிரஸ். அதனால் வந்து பத்திரிகை அந்த ஊடகங்கள் இதில் இருக்கிறவங்களுக்கு எப்போவுமே வந்து அது ஒரு இதாக இருக்கும் அப்படின்னு நான் எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து இதே பிரசாத் லே லேபில் வந்து சொன்னேன். அதை இன்றைக்கி சொல்கிறாரு ஆறுமுகம் சொன்னாக்கா வந்து அதில் ஏதாவது ஒரு இது இருக்கும் அப்படின்னு. அது கூட ஒரு பாராட்டு தானே.
பாடலாசிரியரையும் தாண்டி நீங்களே இசையமைச்சு பாட்டுலாம் எழுதியிருக்கீங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்றீங்களா?
ஒரு நல்லது கெட்டது ஊரில் எதுவாக இருந்தாலும் வந்து மைக் செட் போ மைக் செட்டு வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் அதை விட எங்களுக்கு வந்து சோறு தண்ணி எதுவுமே தேவையில்லை, ஏன்னா பாட்டு போடுவாங்க அப்படின்ட்டு. அது எப்போது மூணாவது ரெண்டாவதுலாம் படிக்கும் பொழுது ஏழு எட்டு வயசுலேயெல்லாம் வந்து அந்த மாதிரி அப்படின்னா, அப்போது அந்த மைக் செட்டு வந்துருச்சு அப்படின்னு சொன்னாங்க எங்களுக்கு சோறு தண்ணிலாம் தேவையில்லை அப்படிங்கிற அளவுக்கு நாங்கள் போகிறோம் அப்படின்னு சொன்னால் நான் இருந்தேன் அப்படின்னா நமக்கு அது அப்போ அது அந்த இசையில் தான் அந்த நாட்டம் அதிகமாக இருந்திருக்கு அப்படின்னு. அதை தான் வந்து சொன்னேன் இல்லையா, மாணவர் மன்றத்திலே வந்து நான் அந்த பாடல்கள் எழுதி தான் பாடுவேன் அப்படின்ட்டு.
திரைப்பட பாடல்கள் மாற்றிருக்கீங்க.
அப்போ என்னையே நான் வந்து உருவாகிட்டேன். ரெண்டாவது எனக்கு வந்து இப்போது டி டி ஏ ராஜேந்தர் சாருடைய அந்த பாடல்கள் அது இதெல்லாம் வந்து ரொம்ப பிடிக்கும். அவருடைய ஒழுக்க கட்டுப்பாடுகள், ஒரு கதாநாயகியை கூட தொடாமல் வந்து அந்த படத்தை சக்ஸஸ் பண்ணார், அந்த அது வந்து எனக்கு பிடிக்கும். அந்த அவருடைய இசை, இளையராஜா இசைங்கிறது பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. இருந்தாலும் பர்சனலாக டிஆருடைய இசை வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவர்கிட்டையும் வந்து சமீபத்தில் ஒர்க் பண்ணேன். அவ அந்த மாதிரி வந்து அப்படியே இருக்கும் பொழுது நம்மளே எழுதி பாடக்கூடிய அந்த ஆற்றல் நமக்கு வந்து வந்துருச்சு. அப்படி பாடும் பொழுது முதல்ல வந்து நமக்கு யார் ஆடியன்ஸாக இருப்பாங்க? நம்மளை நண்பர்கள். எழுதி பாடும் பொழுது வந்து நல்லதோ கெட்டதோ உசுப்பேத்தி விட்றதுக்குன்னே வந்து ஏய் சூப்பராக இருக்குடா, நல்லா இருக்கு, அருமையாக இருக்குது அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி வந்து அதுக்கப்புறம் அந்த பதினெட்டு வயதில் வந்து இங்கே சினிமாவை தேடி சென்னைக்கு வந்து நிறைய மொழிமாற்று படங்களுக்கு எழுதி அப்படி இருக்கும் பொழுது வந்து இளையராஜா இசைக்குழுவில் வந்து சக்திவேல்னு ஒரு மாஸ்டர் இருந்தார். அப்போ நான் வந்து இருந்த பகுதியில் அவருடைய வீடும் இருந்தது. சரி, நாம் என்னதான் கேள்வி ஞானத்தில் நாம் வந்து எழுதினாலும் இசையை முறைப்படி நாம் வந்து கற்றுக்குவோமே அப்படின்ட்டு அவர்கிட்ட ஹார்மோனிய கிளாஸ் வந்து போனேன். போயிட்டு சரளி வரிசைகள்லாம் வந்து கற்றுக்கிட்டேன். அதாவது படிச்சிட்ருக்கேன். படிச்சுட்டு ரெண்டாவது பையன் பிறந்துட்டான். அதை பார்க்கறதுக்கு வந்து ஊருக்கு போனேன். அதோடு வந்து அந்த அவர் திரும்ப ஊருக்கு போயிட்டு திரும்ப வரும்பொழுது வந்து அவர் அங்கே இல்லை, வேற எங்கேயோ வந்து வீ வீடெல்லாம் மாற்றி போயிட்டாங்க. அப்புறமா என்னடா இது, சரி சரளி வரிசை சரிகம பதனிசா சனிதவ மகரிசா ஆரோகணம் அவரோகணம் சர்ஜம் ரிஷபம் பஞ்சமம் அப்படிங்கிறத வந்து இதை மட்டும்தான் நம்ம வந்து கற்றுக்கிட்டோம். வேறு இதில் ஏதாவது ரொம்ப அதிகமாக கற்றுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டோமே, அது முடியாமல் போச்சு அப்படின்ட்டு. ஆனால் கேள்வி ஞானம்னு ஒன்று இருக்குல்ல, அது இன்றைக்கும் வந்து தினமும் வந்து ஒரு நாலு வரியாவது எழுதிட்டு அதை அதை அந்த நாலு வரியாவது எழுதி அதுக்கு ஒரு டியூனை போட்டால் தான் நமக்கு வந்து சரி நம்ம இன்றைக்கி வாழ்க்கை அர்த்தமுள்ள ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திருக்கோம் அப்படின்னு தோணும். எல்லாருக்கும் ஒவ்வொரு இதில் வந்து அவங்க என்ன தன்னை வந்து சமாதானப்படுத்திக்குவாங்க. எனக்கு சமாதானம் ஒரு நாலு வரியாவது வந்து அர்த்தமுள்ள ஒரு இதை வந்து நம்ம எழுதியிருக்கோம் அப்படின்னா அது அதுதான் வந்து இன்றைய வாழ்க்கை நம்ம வந்து ஒரு நல்லா வாழ்ந்திருக்கோம் அப்படின்னு தோணும்.
உங்களோட திரைத்துறை பயணங்களை ரொம்ப அருமையா சொன்னீங்க. அது மட்டும் இல்லாம ஒரு இசை அல்லது துறையில வெற்றி பெற கேள்வி ஞானம் மட்டும் போதும், அஹ் முறையான பயிற்சி கூட தே இல்லாம இவ்வளோ தூரம் வளர்ந்து வந்திருக்கீங்க. மென்மேலும் உங்க துறையில வளர மக்கள் தொலைக்காட்சி சார்பா என்னுடைய வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி.
நன்றி ஐயா.